சிவாக்கு பசிக்குதுன்னா வந்துருமா எதா இருந்தாலும்.
இப்போ உங்களுக்கு அந்த மாதிரி எப்போ பசி தாகம் எடுக்கும்போது தானா வந்தது உண்டு?
எனக்கு வந்து என்ன ஓப்பனாக சொல்ல போனால் கோலா உருண்டை சாப்பிடணும்னு ஆசை. அந்த பருப்பு உருண்டை. நான் சைவம், 33 வருஷம் ஆச்சு.
சரி.
பீடி சிகரெட்டு தண்ணி எதுவும் கிடையாது, கல்யாணம் பண்ணிக்க கிடையாது, சுத்த சைவம். நான் அது மாதிரி கோலா உருண்டை அந்த பருப்பு உருண்டை சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக வந்து காவிரி பாலத்தில் உட்காந்து சரியான வெயிலில் கரெக்டாக ஒருத்தர் வந்தார். என்ன சாப்பாடு பசிக்குது ஐயா அப்படின்னா கொண்டாந்து கொடுத்தாரு. சாப்பிட்டு அதில் பார்த்தா சின்ன சின்னதாக 7 இருந்துச்சு. இது மாதிரி ஆன்மீகத்தில் உணர்வு நிறையா இருக்குது. அதை நம்ம உணர்றது லேட்டு.
நீங்க சிவனை பார்த்தீங்களா?
என் கூட சிவன் 3 தடவை இருந்ததா ஒருத்தர் அருள் வாக்கு சொன்னார் ஸ்ரீரங்கத்தில். அது ஏன்னா ஒரு ட்ரிப்பு உணர்ந்தேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, என் கூட ஒரு பெரியவர் வந்து சதுரகிரியில் நிறைய அனுபவம். என் கூட வந்தார். ஐயா நான் சுத்தி எனக்கு தெரியாது சுற்றி காட்டுனாரு. நான் தெரிஞ்சு எல்லாம் சுற்றி எல்லாம் காமிச்சிட்டு படுத்திருக்கப்ப சுந்தர மூர்த்தி மகாலிங்க ஏத்தால படுத்தோம். ஐயா லிங்கத்துக்கு நம்ம பார்த்துட்டு படுத்திருப்போம், காலையில் என்னை எந்திரிக்கலாம் அப்படின்னா. என்னை விட்டுட்டு போயிடாதப்பா, வயசானவன் நான் விட மாட்டேன் சாமியே, சதுரகிரியை பொறுத்த வரைக்கும் யார் முடியலன்னு சொன்னாலும் கீழே கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னு சரி சொல்லிட்டே இருந்தேன். நல்லா தெரியும் ஒரு ரூட்டை கொடுத்துட்டு போக போறாரு சாமின்ட்டு. அப்படி படுத்துட்டே தான் ஒரு கண்ணு ஆசை தெரிஞ்சு பார்த்தா ஆளை காணோம்.